அனைவருக்கும் வணக்கம். எந்த ராசிக்காரர்களுக்கு அதிகம் தங்கம் சேரும்? எந்த நாளில் தங்கம் வாங்கலாம்? குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான் அருள் பெற என்ன நகைகளை அணிய வேண்டும்? தங்கம் வெள்ளி நகை அணிவது பற்றிய சாத்திரங்கள் கூற்று என்ன? இடுப்புக்கு கீழ் தங்க நகை அணியலாமா? நகை அணிந்தால் நோய் குணமாகுமா? தூங்கும் போதும் குளிக்கும் போதும் நகை அணியலாமா? அறிவியல் உண்மை என்ன? இவற்றை பற்றிய பதிவு இது. பொதுவாக ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு தங்கம் சேரும் யோகம் அதிகம் இருப்பதாக நம்பப்படுகிறது. குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் குரு பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் எந்த ராசியாக இருந்தாலும் தங்கம் அதிகம் சேரும். குரு பகவான் செல்வத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் அதிபதியாக கருதப்படுகிறார். அவரது அருள் இருந்தால் வீட்டில் தங்கம் சேரும் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட்டு தங்கம் சேரவும் நிலைக்கவும் பிரார்த்தனை செய்வது நல்லது. குரு பகவான் சாதகமாக இருந்தால் தங்கம் வாங்கும் யோகம் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருந்தால் குடும்பத்தினர் அன்பளிப்பாக தங்கம் கொடுப்பார்கள். நான்காம் வீட்டில் இருந்தால் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் தங்கம் சேரும். ஐந்தாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகள் தங்கம் வாங்கி கொடுப்பார்கள் என்று கூறப்படுகிறது. திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை தங்கம் வாங்குவதற்கும் அணிவதற்கும் நல்ல நாளாக கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாளாக கருதப்படுவதால் தங்கம் வாங்க நல்ல நாள். மங்களகரமாக கருதப்படும் செவ்வாய்க்கிழமைகளிலும் தங்கம் வாங்கலாம். ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தின் பலம் குறைந்து இருப்பவர்கள் செவ்வாயின் ஆசையை பெறுவதற்கு இந்த நாளில் தங்கம் வாங்கலாம். ஜோதிட ரீதியாக தங்கம் வாங்குவதற்கு வியாழன் மிகவும் ஏற்ற நாள் என்று கருதப்படுகிறது. சனிக்கிழமைகளில் தங்கம் வாங்கலாம். சனிக்கிழமைகளில் வாங்கும் தங்கம் நம்முடனேயே தங்கும் என்பது ஐதீகம். குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெறும் என்பது ஐதீகம். எனவே தங்க நகையை வாங்கும்போது குளிகை நேரத்தில் வாங்கலாம். அது பன்மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. சுக்கிர பகவானுக்கு வெள்ளி உலோகம் உகந்தது ஆகும். சுக்கிர பகவான் பாதிப்பு உள்ளவர்கள் வெள்ளி மோதிரம் அணியலாம். வைரக்கற்களை மோதிரமாக அணியலாம். வெள்ளியால் ஆன பொருட்கள் உடம்பில் அணிந்து வந்தால் துன்பம் குறையும். சுக்கிரன் உங்கள் லக்னாதிபதியாக இருந்தால் நீங்கள் வைரம் அணியலாம். சனிக்கிழமையும் வெள்ளி வாங்கலாம். வெள்ளியை வாங்குவதும் அணிவதும் நல்லது என்று சிலர் கருதுகிறார்கள். கன்னி, விருச்சிகம் மற்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி, வியாழன் ஆகிய இரு நாட்களில்தான் தங்கம் வாங்குவதற்கு நல்ல நாட்களாக கருதப்படுகிறது.
மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம் தங்கம் என்பதால் இடுப்புக்கு கீழ் தங்கம் அணிவதை தவிர்க்கவும். மகாலட்சுமி ஆபரணமாக தங்கம் இருப்பதால் அதை உயர்வான இடத்திலேயே வைக்க வேண்டும். எப்பொழுதும் தங்கம் உயர்வான மதிப்புடன் வைக்கும் பொருட்டு இடுப்புக்கு கீழ் அதனை அணிவதில்லை. ஆகவே கழுத்து, கைகளில் தங்கம் அணிந்து கொள்கிறார்கள். மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைந்து ஆசி கொடுப்பார். குருவின் ஆதிக்கம் கொண்ட ஆபரணமாக தங்கம் இருப்பதால் செல்வத்துக்கு அதிபதியான குரு தங்க நகைகளை அணியும் போது குரு ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சூழலில் பாதம் என்பது சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இடம். அதனால் குருவுக்கு உகந்த ஆபரணத்தை அவரின் பகையரான சனி பகவானின் ஆதிக்கம் இருக்கும் இடத்தில் அணிவது பகை அம்சத்தை உருவாக்கும். தங்க நகைகள் அணியும் போது சில சாத்திரம் மற்றும் அறிவியல் காரணங்களை கருத்தில் கொள்வது நல்லது. தங்க நகை அணியும் போது கவனிக்க வேண்டியது, குறிப்பாக பெண்கள் இடது கையிலும் ஆண்கள் வலது கையிலும் தங்கம் அணிவது நல்லது. மோதிர விரலில் தங்கம் அணிவதால் ஆன்மீக சக்தி கிடைக்கும். சுண்டு விரலில் தங்கம் அணிந்தால் சளி மற்றும் இரும்பல் போன்ற பிரச்சனைகள் குறையும். உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் மனநிலையை மேம்படுத்துதல் மற்றும் மன அழுத்தத்தை குறைத்தல் ஆகியவை தங்கத்தின் பண்புகள். தங்கத்தின் வெப்ப கடத்து திறன் நிலையான உடல் வெப்பநிலையை பராமரிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. தங்கம் வீக்கத்தை குறைக்கவும் மூட்டு வலி மற்றும் மூட்டு வலியின் அறிகுறிகளை போக்குவதற்கும் உதவும் என்று அறிவியலாளர்கள் கருதுகின்றனர். பொதுவாக தங்கத்தை இடுப்புக்கு கீழ் அணியும் போது வாதம் அதிகரிக்கும். ஆகவே இடுப்புக்கு கீழ் தங்கம் அணிவதை அறிவியல் ரீதியாக உகந்தது அல்ல. தங்கத்தை இடுப்புக்கு மேல் அணியும் பொழுது உடல் வெப்பநிலை சீராக இருக்கும். இடுப்புக்கு கீழ் வெள்ளி நகைகளையே அணியலாம். சில ஆய்வுகள் தங்கம் பாக்டீரியா எதிர்ப்பு குணங்களை கொண்டிருக்கலாம் என்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவும் என்றும் கூறுகின்றன. தங்கம் பாரம்பரியமாக தோல் பராமரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் பண்புகளை கொண்டிருப்பதாகவும் நம்பப்படுகிறது. தங்க மூக்குத்தி அணியும் பெண்களுக்கு இந்த மாதவிடாய் வலி மிகவும் குறைவாக இருப்பதாக பல்வேறு ஆய்வு முடிவுகள் அறிவிக்கின்றன. தங்க ஒட்டியாணம் அணிவதும் மாதவிடாய் பிரச்சனையை குறைக்கும். காதில் உள்ள நரம்புகள் கண்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. எனவே தங்க காதணிகள் அணிவதால் உங்கள் பார்வை கூர்மையாகும். வெள்ளி கொலுசுகள், வெள்ளி மெட்டி ஆகியவை பெண்கள் அணிகின்றனர். கால் நரம்பு உஷ்ணங்களை வெள்ளி ஆபரணங்கள் சீர்படுத்தும் என்பது நம்பிக்கை. வெள்ளி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்டாக நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடுகிறது.
மற்றும் சளி, காய்ச்சல் போன்றவற்றை தடுக்கும் குணம் கொண்டவையாகவும் காயத்தை குணப்படுத்தல் போன்றவற்றுக்கும் உதவுகிறது. பிற வைரஸ், பாக்டீரியா போன்றவர்களை தடுக்க பல பெண்களும் ஆண்களும் வெள்ளி நகைகளை அணிந்து கொள்ளலாம். வெள்ளி பாத்திரங்களில் சாப்பிடுவதால் செரிமானம் மேம்படுகிறது. செரிமான அசௌகரியங்களையும் குறைக்க வெள்ளி பாத்திரங்கள் பயன்படுகின்றன. உணவின் சுவை மற்றும் நறுமணத்திற்கும் இது பயன்படுகிறது. இனிப்புகளில் வெள்ளி பாக்டீரியா எதிர்ப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் அவை கெட்டுப்போகாமல் இருக்கவும் பயன்படுகிறது. உடல் தூய்மை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பராமரிக்கவும் உதவுகிறது. வெள்ளி நமது இரத்த நாளங்களின் மீள்தன்மையுடன் வைத்திருக்க உதவுகிறது. மேலும் வெள்ளி நச்சுத்தன்மை உள்ள பொருட்களை நம் உடலில் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஒரு உலோகமாக வெள்ளி நச்சுக்கள் எனப்படும் பல ரசாயனங்களை சந்திக்கும் போது வினைபுரிந்து நிறமாற்றம் அடைகிறது. வெள்ளி மூட்டு வலி உள்ளவர்கள் வெள்ளி நகைகளை அணிவதால் நிவாரணம் பெறலாம். உடல் வெப்பநிலையை சீராக்க வெள்ளியும் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக அதிக உடல் வெப்பம் உள்ளவர்கள் வெள்ளியை பயன்படுத்துவதன் மூலம் வெள்ளி ஒரு சிறந்த வெப்ப கடத்தியாக இருந்து வெப்பத்தை நம் உடலிலிருந்து வெளியேற்றுகிறது. எலும்புகளை பலப்படுத்துகிறது. வெள்ளியுடனான தொடர்பு எலும்புகள் மற்றும் மூட்டுகளை வலுப்படுத்த உதவும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக கணுக்கால்களை சுற்றி கால் வலியும் குறைகிறது. இதனாலேயே பெண்கள் வெள்ளி கொலுசு அதிகம் அணுகின்றனர். தூங்கும் பொழுது அல்லது குளிக்கும் பொழுது குறிப்பாக நகைகளை அணிவது தவிர்க்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.